kovai பேரூர் தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் தமிழ் கல்லூரி வளாகத்தில் உலக தமிழ்காப்பு கூட்டியக்கம் சார்பாக தெய்வத்தமிழ் வழிபாட்டாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மேலும் பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார் மற்றும் தமிழ் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் முனைவர் சுப்பிரமணியம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதில் kovai மாவட்ட கலை இலக்கிய தமிழ் சமுதாய அமைப்புகளின் சார்பில் கடந்த பதினாறு ஆண்டுகளாக தாய்மொழி நாள் பேரணிகள் நடந்து வருகின்றன. அதேபோல் இந்த ஆண்டும் வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் இரண்டு முப்பது மணி அளவில் kovai Siddhapudur மகளிர் பாலிடெக்னிக் கல்லூரி வளாகத்தில் இருந்து தாய்மொழி நாள் பேரணி நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் kovai பேரூர் பட்டீஸ்வரர் கோவில் குடமுழுக்கு திருவிழா வருகின்ற பத்தாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த குடமுழுக்கு திருவிழாவில் சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ் வழியில் குடமுழுக்கு செய்வது தொடர்பாக அரசு முடிவெடுக்க வேண்டும் போன்ற பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தமிழ் சமூக ஆர்வலர்கள், பல்வேறு இந்து அமைப்புகளின் நிர்வாகிகள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
அனைவரும் வழிபாட்டுக்குரிய தலமாக அது அமைந்திருக்கின்றது. சுந்தரர் காலத்திலேயும் கூட எல்லோரும் வழிபாடு செய்திருக்கின்றார்கள். குறிப்பிட்டவர்தான் வழிபாடு செய்தார்கள் என்று சொல்லி பேரூர் புராணத்திலே இடம்பெறவில்லை. அத்தகைய பேரூர் பட்டிப்பெருமானுடைய திருக்கோயிலிலே முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலே இந்த தமிழ்க் கல்லூரி தொடங்க பெற்ற போது தமிழிலே மலர் வழிபாடு என்று சொல்லக்கூடிய தமிழ் அர்ச்சனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே இருந்து தமிழிலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா தொடர்ந்து நம்முடைய பேரூர் சிதவை ஆதீனம் உள்ளிட்ட ஆதீனங்களின் மூலமாகவும் தமிழ் அமைப்புகள் மூலமாகவும் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையிலே இதையெல்லாம் நாம் நீதிமன்றத்திலே அணுகிய போது நீதிபதிகள் கிருபாகரன் புகழேந்தி அமைந்த அமர்வு ஒரு தீர்ப்பினை வழங்கினார்கள். அந்த வகையிலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலே தமிழுக்கு தமிழுக்கு இணையாக வடமொழியும் இருக்கக்கூடிய வகையிலே ரெண்டுக்கும் செம்பாதியாக இருக்கக்கூடிய வகையிலே இடங்களை கொடுத்து திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடத்த வேண்டும் என்று சொல்லி தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். ஆனால் நிறைய கோயில்களிலே ஓதுவார்கள் பாடுவதை மட்டும் அதை தமிழ் வழிபாடு என்ற அமைப்பிலே செயல்படுத்தி வருகின்றது. அந்த சூழலை மாற்றி பேரூர் பட்டிப்பெருமானுடைய திருக்கோயிலிலே செம்பாதியாக அறுபது குண்டங்களிலே முப்பது குண்டங்களிலே தமிழ்நெறி வழிபாட்டாளர்கள் அமைந்து தமிழிலே மந்திரங்களை சொல்லி அதை நடத்த வேண்டும் என்கின்ற ஒரு போராட்டம் நடைபெற்றது. அடியார் பெருமக்களும் தமிழ் அமைப்புகளும் அதிலே கலந்து கொண்ட போது அப்பொழுது மாவட்ட ஆட்சியரின் மூல வழிகாட்டுதல் வண்ணம் வட்டாட்சியர் அவர்கள் உறுதி கொடுத்தார்கள். நிச்சயமாக உங்களுக்கு அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலே குண்டங்களை ஒதுக்கி தருகிறோம் என்று சொன்னார்கள். இன்று இணையாணையர் அவர்களும் அந்த அடியார்களை எல்லாம் அழைத்து விசாரித்திருக்கின்றார்கள். அவரிடத்திலேயும் சொல்லியிருக்கின்றோம், ஏற்கனவே பல்லாயிரக்கணக்கான திருக்கோயில்களிலே தமிழிலே வழிபாடு செய்திருக்கிறோம் என்கின்ற செய்தியை அவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றோம். நிச்சயமாக அவர்கள் இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலே செம்பாதியாக முப்பது குண்டங்களிலே தமிழ் வழிபாட்டாளர்கள் அமர்ந்து அந்த வேலை செய்யக்கூடிய நிலையை உருவாக்குவார்கள். இல்லை என்று சொன்னால் நம்முடைய அன்பர்கள் அனைவரும் அவர்களுடைய முடிவாக மீண்டும் அந்த போராட்டத்திலே ஈடுபடுவது என்று உறுதியாக இருக்கின்றார்கள். அந்த போராட்டத்திலே அவர்களை ஆட்படுத்தாமல் எங்களை போன்றவர்களுக்கு ஒரு இடையூறை, ஒரு தடுமாற்றத்தை ஏற்படுத்தாமல் இருக்கக்கூடிய வகையிலே அரசும் தமிழக இந்து சமய அறநிலையத்துறையும் இதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல கடந்த இருபத்தாறு ஆண்டுகளாக உலகெங்கும் தாய்மொழி நாள் கொண்டாடப்பட்டு வருகின்றது. நம்முடைய தமிழகத்தில் அது ரெண்டாயிரத்தி ஆறு முதல் நடைபெற்று வருகின்றது. அதிலேயும் கோவையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே இருந்து உலக தாய்மொழி நாள் பேரணி மிகச்சிறப்பான முறையிலே நம்முடைய தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் துணைவேந்தர் சி சுப்பிரமணியம் ஐயா உள்ளிட்ட தமிழ் அமைப்பு அன்பர்கள் அனைவரும் சேர்ந்து நம்முடைய ஆதீனங்களும் இணைந்து நடத்தி வருகின்றோம். அந்த வகையிலே வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் நாள் மாலை மூணு மணிக்கு பாப்பநாயக்கம்பாளையத்தில் இருக்கக்கூடிய மகளிர் தொழில்நுட்ப பயிலகத்திலே இருந்து தொடங்கி வ உ சி பூங்காவிலே அது நிறைவுற இருக்கின்றது. அதிலே பல்வேறு தமிழ் அமைப்புகள், மாணவர்கள், சான்றோர்கள் ஆகியோர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். அன்பர்கள் அனைவரும் அந்த பேரணியிலேயும் கலந்து சிறப்பிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்னைக்கு முதல்ல இந்த விசாரணை அப்படின்னு சொல்லக்கூடியது நம்முடைய யாரெல்லாம் வழக்கு போட்டார்களோ அவர்களையும் அவர்களை சார்ந்தவர்களையும் வைத்து செய்வது என்கின்ற அடிப்படையில் தான் கூப்பிட்டுருந்தாங்க. அந்த அடிப்படையில் இவர்களெல்லாம் போய் அந்த சான்றுகளை கொடுத்திருக்கின்றார்கள். அதுக்கு பின்னால் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்ககிட்ட நாங்கள் உங்களுடைய தரப்பு வாதங்களை கேட்டதைப் போல அவர்களுடைய தரப்பு வாதங்களையும் கேட்டு அப்புறம் முடிவு சொல்லுகிறோம் என்று சொல்லி இருக்கின்றார்கள். அதுதான் இப்போ நடக்குது. பிற்பகலில் அவங்களை கூப்பிட்டு கேட்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அது அது என்ன கேட்குறாங்கிறத அவங்களுடைய முடிவுகளை பொறுத்து தான் இவர்களுடைய வழிபாட்டாளருடைய செயல்பாடு அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குடமுழுக்குக்கு வந்து இன்னும்.
இந்த மாதிரி தான் செய்வார்கள். பொதுவாக நிறையா பக்கம் அப்படி தான் செஞ்சாங்க. எல்லா கோயில்லையுமே நமக்கு தொடர்ந்து பழனியாக இருந்தாலும் அவினாசியாக இருந்தாலும் சங்கமேஸ்வரர் கோயிலாக இருந்தாலும் கடைசி நேரத்தில் கொண்டு போகிறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தான் நாங்கள் வலியுறுத்திட்டு இருக்கிறோம். நிச்சயமாக அவர்கள் பண்ண மாட்டாங்கன்னு எதிர்பார்க்கிறோம்.
இன்னைக்கு விடுகிற மாதிரி அச்சத்தை தெரிவித்திருக்கிறார்கள். எப்படியாவது அந்த குடமுழுக்கில் தமிழுக்கும் சம்பாதி கொடுக்கிற மாதிரி செய்ய வேண்டும் என்று அனைவரும் சொல்லியிருக்கிறார்கள். முடிவு வராமல் நாம் முன்கூட்டியே ஒரு திட்டத்தை அறிவிக்க முடியாது. அவர்கள் நமக்கு சாதகமாக முடிவு வந்தால் பாராட்டுவோம், சாதகமாக முடிவு வரவில்லை என்றால் நாங்கள் இன்றைக்கு பல அமைப்புகள் சார்பிலே கூடியிருக்கிறோம். நீங்களே பார்த்திருப்பீர்கள், அரங்கு நிறைந்த பல்வேறு அமைப்புகளை சார்ந்த பெரியவர்களெல்லாம் வந்திருக்கிறார்கள். எல்லோரும் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், அது நமக்கு சாதகமாக வரவில்லை என்றால் உடனடியாக ஒரு கூட்டத்தை கூட்டுங்கள், நாம் முடிவு செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்த கட்டத்தை பற்றி நாம் கூடி முடிவு செய்யலாம். இப்பொழுது பேச்சுவார்த்தை, அவர்கள் பேச்சுவார்த்தையிலே இல்லை என்று சொல்லவில்லை, முறியவும் இல்லை, பேச்சுவார்த்தை முறியவும் இல்லை, முடியவும் இல்லை. ஆகவே முடிவு வந்த பிற்பாடு நாம் முடிவெடுப்போம் என்று நாம் இன்றைக்கு முடிவெடுத்திருக்கிறோம்.
அதே மாதிரி அந்த தமிழ் வழிபாட்டில் அப்படி செம்பாதி ஒதுக்கினாங்கன்னா அதுக்கு தகுதியானவர்களை உண்டானதுக்குண்டான பட்டியலையும் நாங்கள் தயார் செஞ்சுட்டு வர்றோம். யார் யாரெல்லாம் அங்கே போய் உட்கார்ந்து அந்த வேள்வி செய்யறதுக்கு உண்டாங்கிற பணியும் ஒரு பக்கம் நடைபெற்று வருகிறது.